மீனராசிக்கான பலன்கள். ராசியதிபதி குரு ரெண்டாம் இடத்திருக்கிறார். மீனராசிக்காரர்கள் இது வரைக்கும் பொருளாதார பிரச்சனை இல்லாமல் இருந்திருப்பார்கள். பொருளாதாரம் நன்றாகவே இருந்திருக்கும். அடுத்த மாதம் குரு உங்கள் ராசி அதிபதி மூன்றாம் இடத்துக்கு சென்று விடுவார். குரு மூன்றாம் இடத்துக்கு செல்லும். மீனராசிக்கு அஷ்டாதிபதியான சுக்கிரன் வீட்டுக்கு சென்று விடுவார். அதாவது சுக்கிரன் இன்னொரு ஆதிபத்திய வீடான மூணாம் வீட்டுக்கு சென்று விடுவார். குரு மூன்றாம் இடத்துக்கு சென்று விடுவார். மீன ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் பண பிரச்சனை இல்லாமல் இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. குரு பயிற்சி பிறகு பொருளாதாரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரெண்டாம் அதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும், அதிகமாக இருக்கும். ஆறாவது சூரியன் உச்சமாக ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கக்கூடும். உங்களுக்கு கடன் கேட்டால் உங்களுக்கு கடன் வரும், கடன் தாராளமாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தந்தையால் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏழில் கேது இருக்கிறார். திருமணமாகாத மீனராசிக்காரர்கள் திருமணத்தில் ஒரு தடை இருக்கும். குரு பயிற்சி பிறகு உங்களுக்கு திருமண தடை விலகும். குரு ரிஷபத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு திருமணம் நடக்கும். குரு ஏழாம் இடத்தை பார்ப்பார். மீனராசிக்காரர்களுக்கு திருமணமாகாத மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணமாகாத மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். எட்டாம் சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கார். அதனால் உங்களுக்கு வம்பு வழக்கு, பெண்கள் மூலம் பிரச்சனை, அசிங்கம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மீனராசியில் ராகு இருக்கிறார். உங்கள் பொருளாதாரத்தில் கவனம் வேண்டும். அவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த ஆறாம் இடத்தை செவ்வாய் சனி பார்க்கிறார்கள். உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்காது. உங்கள் உத்தியோகத்தில் ஏதாவது பிரச்சனை, சண்டைகள், சச்சரவுகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு செல்வதால் சிறப்பு. என்ன பிரச்சனை வந்தாலும் உத்தியோகத்தை விட்டு விடாதீர்கள். வேலை இல்லாத மீன ராசிக்காரர்கள் வேலை கிடைக்கும். ஒரு பெட்டரான ஜாப் எதிர்பார்த்து காத்துக்கொண்டவர்களுக்கு பெட்டரான ஜாப் கிடைக்கும். சூரியன் உச்சமாக இருக்கிறார். உங்களுக்கு பெட்டர் ஜாப் வேணும்னா ஒரு மாதத்துக்கு அந்த சூரியன் ஆறாம் தேதி சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பார். உங்களுக்கு வாய்ப்பு ஒரு மாதத்துக்கு இருக்குது. Better job prospects. 12ஆம் இடத்தில் சனி செவ்வாய் இருக்கிறார். நீண்ட தூர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. உங்கள் தூக்கம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத அலைச்சல்லாம் இருக்கும். தேவையில்லாத அலைச்சல் மூலம் ஒரு அனுகூலமற்ற பலன்களே நடக்கும். அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. உரிய நேரத்தில் தூங்குவது சிறப்பு. அதிக வேலை பளும் காரணமாக லேட்டாக தூங்கினா அங்கே ஹெல்த் இஷ்யூஸ் வரும். தேவையில்லாத மருத்துவ செலவு ஏற்படும். அதிக வேலை பளு காரணமாக லேட்டாக தூங்கினா உங்களுக்கு தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் தான் வரும். இதுக்கு 12ஆம் இடத்து செவ்வாய் சனி இருக்கிறது செலவை ஏற்படுத்தும். மருத்துவ செலவு தேவையில்லாத ஏற்படும். உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கொள்வது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலன்களே நடக்கும்.